இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2-3 வீடியோவில் நம்ம அந்த முல்லைப்பூ கட்டுறதை வந்து போட்டாச்சு. இருந்தாலும் ஸ்லோவாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நல்லா இருந்துச்சு, ஸ்லோவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. இதுக்காக தாங்க இந்த வீடியோ. அதுக்கு என்ன பண்ணால் 3 மூணாக கனக முல்லைப்பூவை எடுத்து கீழே 3 பூ மேலே 3 பூ வச்சுட்டு ஒரு நாட் போடணும். இன்னொரு நாட், அதாவது ஃபஸ்ட்டு போடுற ஒரு இதுக்கு மட்டும் 2 நாட் போட்டுக்கோங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம போடும்போது இது வந்து அந்து போகாமல் இருக்கும். அதுனால தான் ஃபஸ்ட்டு கட்டுற பூக்கு மட்டும் 2 நாட் போடணும். இப்போ வந்து 2 நாட் போட்டாச்சு. இப்போ அடுத்த பூ வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து சும்மா இருக்கிறத கீழே விட்டாச்சு. இப்போ வந்து அடுத்தது வைக்க போகிறோம். கீழே 3 பூ வச்சாச்சு. இப்போ அதே மாதிரி 3 பூ வச்சு மேலே வச்சு பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய விரல், அதாவது 2 விரலில் பிடிச்சிக்கிட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. அதாவது இந்த பூவை வந்து சுற்றி சுற்றி கட்டினீங்க, அந்த நூலை சுற்றி சுற்றி கட்டினீங்க அப்படின்னா பந்து மாதிரி வரும். அது எப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இதில் வந்து நார்மலாக தான் கட்டி காமிச்சிருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு சுற்று நார்மலாக எப்படின்னு வந்து எல்லா பூவையும் கட்டுமோ அதே மாதிரி தான். கீழே ஒரு பூ மேலே ஒரு 3 பூ வச்சுட்டு ஒரு நாட் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்படி சுருட்டினீங்க அப்படின்னா நெருக்கமாயிருங்க. நெருக்கமாயிட்டு இப்படி விளக்கும் போது அந்த பூ வந்து தனியாக, நம்ம கடைசியாக வச்ச பூவெல்லாம் தனியாக வந்துடும். இப்போ வந்து இந்த நாட்டை போட்டிங்க அப்படின்னா அந்த பூ வந்து கரெக்டாக ஸ்டிச் ஆகிக்கும். அவ்வளவுதாங்க, சிம்பிள் மெத்தடு. பிகினர்ஸாக இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த முல்லைப்பூவில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நெருக்கமாக வந்திருக்குன்னு. முல்லைப்பூவில் நீங்கள் செய்யும்போது நீங்கள் வந்து பூ கட்டினவங்க அப்படியே சுற்றி சுற்றி சரமாக வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே இருக்குங்க. ஆனால் நான் பூ கட்டும்போது மணி 10-11க்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வீட்டு குட்டிஸ் எல்லாம் தூங்க வச்சுட்டு தான் நான் பூ கட்ட முடியும். இல்லைன்னா பூ வேற, அதாவது குரங்கு கையில் கிடச்ச பூ மாலை மாதிரி எல்லாத்தையும் பிச்சு போட்டுருவானுங்க. அதனால அவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு தான் என்னால் இந்த வீடியோ வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. அதனால பூவும் மலர்ந்து போச்சு. எப்போதுமே இதே கதை தாங்க நடக்குது. எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி இவனுங்களை தூங்க வச்சுட்டு எடுத்துடணும், சீக்கிரம் எடுத்துடணும், பூ மலர்றது கூடன்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. எப்படியும் பூ மலர்ந்து போயிடுது. நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி 3 3 4 4 எடுத்து வச்சுக்கலாம். கூடுமான வரைக்கும் நீங்கள் இந்த 3 3 4 4 வச்சுக்கிறதுனா லென்த்து வந்து கம்மியாக தான் கிடைக்குங்க. ஆனால் பூவோட அந்த பிரெத்து சொல்லுவாங்களே, அப்படியே புஃபு புஃபுன்னு குண்டாக தெரியுங்க. ஒன்று ஒன்றா வச்சு கட்டுறது கூட நீளமாக இருக்குமோ தவிர குண்டாக தெரியாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ குண்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி தாங்க. இதே மாதிரி நம்ம வாங்கி வச்சுருக்கிற முல்லைப்பூ எல்லாத்தையுமே நம்ம நாட் போட்டு எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா நெருக்கமாக வந்துடும். நெருக்கமாக வர்றதுக்கு இது மட்டும்தான். சிலர் வைக்கும் போதே நல்லா நெருக்கமாக வைப்பாங்க. அது எப்படின்னா நல்லா மொட்டாக இருக்கும்போது நெருக்கமாக வைக்கும்போது நீங்கள் சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நாட் வந்து தன்னால் விழுந்துட்டே இருக்கும். ஏன் நான் எட்டை வச்சு நெருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூ வந்து மலர்ந்திருக்கு. மலர்ந்திருக்கும் போது நான் வந்து கீழே நூலை ரொட்டேட் பண்ணுறதுக்கும் மேலே நாட் போடுறதுக்கும் கேப் கிடைக்காது. அப்படி போடும்போது அந்த மலர்ந்த இதழோட போட்டுருவேன். அதனால இதழ் வந்து தானாக உதிர்ந்து உழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் நெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நாட் வந்து நான் போடுவேன். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பூ எல்லாமே, அதாவது மல்லிப்பூவாக இருக்கட்டும், கனகாமரமாக இருக்கட்டும், முல்லைப்பூவாக இருக்கட்டும், காக்கரட்டான் கிடைச்சா கூட காக்கரட்டான் கூட நான் வாங்கி தரேன். நிறைய பேர் நந்தியாவட்ட பூவை மல்லிப்பூன்னு நினச்சி வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த பூக்கும் இந்த பூக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லா பூக்கும் உள்ள டிஃப்ரென்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும்.